வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் Prakash இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக் சார். வணக்கம்.
சிஎம்க்கு எதிராக சிஎம் சார் நான் வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டார். இப்போ நாளைக்கு மோடிக்கு எதிராகவோ அமித்ஷாக்கு எதிராகவோ விஜய் அப்படி பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாமா?
வாய்ப்பே இல்லை. மோடிக்கு எதிராக அமித்ஷாக்கு எதிராக ஸ்டாலின் கூட என்ன பிஎம் சார் அப்படிலாம் சொல்ல மாட்டார்.
ம்.
அவரு நாகரிகமான விமர்சனங்கள் தான் வைப்பாங்க.
ம்.
சிபிஎம் கூட ஒரு நாகரிகமான விமர்சனங்கள் தான் வைப்பாங்க.
ம்.
இவரை இவரை மாதிரினா சிஎம் சார் நான் பிஎம் சார் அப்படிலாம் வந்து யாரும் அந்த மாதிரிலாம் விமர்சனம் வைக்க முடியாது.
ம்.
அந்த மாதிரி விமர்சனம் இவர் வைக்கிறதுக்கே பயப்படுவாங்க.
ம். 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 ம்.
இன்னைக்கு இருக்கிற நிலவரம் அந்த மாதிரி.
ஓகே.
இப்போது ஜான் ஆரோக்கியத்தோட ஃபாரின் தொடர்பு எல்லாத்தையும் நோண்டுறாங்க.
ம். ம். ம்.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஜென்சி புரட்சி வெடிக்கும்னு ஒரு ட்வீட் போட்டார். ஜென்சிக்கள் அந்த அதே ஜென்சிக்களை வச்சு விஜயும் பேசுகிறாரு.
ம். ம். ம்.
ஸோ இந்த ஜென்சி புரட்சி வெடிக்கும்ன்றது என்ஐஏவோட ஆக்ட் அட்ராக்ட் பண்ணும்.
ஓகே. ம். ம்.
தேசிய தீவிரவாத தடுப்பு முனையத்தோடைய அதிகாரங்களை வந்து அட்ராக்ட் பண்ணும்.
ம். ம்.
ஜான் ஆரோக்கியம் பண்ணுறது வந்து அது கிட்டத்தட்ட தேச விரோத குற்றச்சாட்டு, அதை வந்து அட்ராக்ட் பண்ணும்.
ம். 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 ம்.
International funding without any concern, wrong funding, wrong money transaction, இது வந்து பிஎம்எல்ஏ இதுக்குள்ளே வந்துடும், அமலாக்கத்துறைக்குள்ளே வந்துடும்.
ம் sir. ஓகே. ம். ம்.
ஸோ இந்த மாதிரி அது இல்லாமல் சிபிஐ கேஸ் ஆன் கரூர், அது இல்லாமல் சென்சார் கேஸ் ஆன் ஜனநாயகம், அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கேஸ் ஆகுது?
ம். ம்.
இப்போவுமே ஒரு நாலு அஞ்சு கேஸ் வந்துருச்சு இவங்க மேலே அட்ராக்ட் ஆகி நிற்கிது.
ம். ம்.
இப்போ இந்த அஞ்சு கேஸையும் சமாளிக்கணும். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து எதிர்த்து பிஎம் சார்னு பேச முடியுமா?
வாய்ப்பே இல்ல.
வாய்ப்பே இல்லை.
தமிழ்நாடு போலீஸ் வந்து விஜயை ஒரு மாதிரி சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணாங்க. விஜய் மேலே கேஸ் போடலை, ஈவன் புஸ்ஸியோ ஆதவையோ கூட அரெஸ்ட் பண்ணலை. சிபிஐ வந்து வர நாட்களில் வந்து இதே மாதிரி சாஃப்ட் டோனில் டீல் பண்ணுவாங்களா, இல்லை ஹார்ஸாக டீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து எதை செஞ்சாலும் கண்டினியூவஸாக செய்கிறாங்க. ஒரே நாளில் விசாரணைக்கு சும்மா பேருக்கு விஜயை கூப்பிட்டு விடல, அந்த பேருக்கு கூட தமிழ்நாடு போலீஸ் கூப்பிடல.
ம். ம். கூப்பிடல.
அது காரணம் ராகுல் காந்தி.
ம். ம்.
ராகுல் காந்தி இவரை காங்கிரஸ்காரர்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு.
ம். <laughs>
எஸ் ஏ சந்திரசேகரும் விஜயும் கலைஞர் கருணாநிதிக்கே நாமங்க போட்டவங்க, ரைட்டுங்களா?
ம். ம். ம்.
அதே நேரத்தில் விஜய் வந்து தன்னை அதிமுக ஆளாக தான் ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு. தலைவா படத்துலேருந்து நான் வந்து அனில் குஞ்சு மாதிரி அதிமுகவுக்கு உழைச்சேன் அப்படின்ற மாதிரி அவர் ஐடென்டிஃபை பண்ணார்.
ம். ம். ம்.
ஆனால் பேசிக்காக வந்து எஸ் ஏ சந்திரசேகர் வந்து கலைஞரோட தான் ரொம்ப க்ளோஸ்.
க்ளோஸ்.
ம், ம்.
அவரோட ஃபேமஸ் டைலாக் ஒன்று இருக்குது, நான் வந்து அண்ணாதுரை, நீ வந்து எம்ஜிஆர்.
ம், ம்.
ஒரே குடும்பத்தில் அண்ணாதுரை எம்ஜிஆர் இருந்தால் எப்படி இருக்கும்?
ம்.
இதுதான் அடுத்த தமிழக அரசியல்.
ம்.
அடுத்த ஐம்பது வருஷம் தமிழக அரசியல் வந்து நான் அண்ணாதுரை, நீ வந்து எம்ஜிஆர், ஒரே குடும்பத்தில் ரெண்டு பேரும் வந்திருக்கோம்.
ம், ம்.
இதுதான் இவங்களுடைய ஃபேமஸ் பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இவங்க வந்து எல்லாத்தையும் பிடிச்சு கிடைக்கிற சந்தர்ப்பத்தை எல்லாம் பயன்படுத்தி மேலே வந்து அதன் மூலமாக எல்லாத்தையும் ஆளணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் தானே தவிர இவங்களுக்குன்னு எந்த கொள்கை இந்த விஷயங்கள் எதுவுமே கிடையாது.
ம். இப்ப சிபிஐ வந்து விஜய்க்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுத்தா அது மக்கள் மத்தியில எப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கும்? அனுதாப அலையை உருவாக்குமா? இல்ல சரியான நடவடிக்கை தான்னு மக்கள் பார்ப்பாங்களா?
இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஜனநாயகன் இப்படி ஆனதுக்கும் கரூர் வழக்கில் வந்து ஜன ஜனங்க வந்து விஜய் மேலே வெறுத்துட்டாங்க.
ம், ம். ஓகே.
நீ வந்து ரிசார்ட்டில் கூப்பிட்டு வச்சு அவங்கள பார்க்கறதும், அங்கேயே ஈரோடுக்கு போகிறார் இவர்.
ம், ம். ம், ம்.
ஈரோட்லேருந்து கரூர் எவ்வளோ எவ்வளோ தொலைவு?
ம், ம்.
ஒரு ஒன் ஹவர் இருக்குமா போகிறதுக்கு?
ம், ம், ம்.
அங்கே போய் மக்களுக்கு ஆறுதல் சொல்லலாம்ல.
ம், ம்.
அந்த கரூர் விஷயத்தை இவர் ஹேண்டில் பண்ண விதத்துலையும் நாற்பத்தோரு பேர் சாவுன்றதுலையும் மக்கள் வெறுத்துட்டாங்க.
ம், ம். வெறுத்துட்டாங்க. ஓகே. அப்ப
பயங்கர வெறுப்பு வந்துச்சு.
ம், ம்.
ஸோ இந்த கரூர் விஷயத்தில் இவர் மேலே நடக்கிற விசாரணைகளை வந்து மக்கள் வந்து அதை ஒரு எது ஆக்சுவல் ஆக்சுவல் ப்ரொசீஜராக தான் பார்க்குறாங்க.
ஆக்சுவல் ப்ரொசீஜரா தான் பார்ப்பாங்க.
அதில் வந்து மக்களுக்கு வந்து சிபிஐ மேலே எந்த எதிர்ப்பும் இல்லை.
ஓகே.
இன்ஃபேக்ட் இவங்க வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி தான், மாநில அரசு வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல இவர் மேலே, ரைட்டா? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மேலே கூட நடவடிக்கை எடுக்கல.
ம், ம்.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மேலே போட்ட ட்வீட்டுக்கு எஃப்ஐஆர் போட்ட சென்னை நகர போலீஸு, அவர் போயஸ் கார்டன் வீட்டில் தங்கியிருந்தார், அங்கே போய் கைது கூட பண்ணல.
ம், ம். பண்ணல.
டேராடூனில் அவர் வந்து பாஸ்கெட் பால் சாம்பியன்ஷிப்புக்கு போகிறார், அங்கேயும் போய் கைது பண்ணல.
ம்.
டெல்லியில் இவங்க பண்ண தானா தற்கொலை மூவ் தான். அதாவது இவங்க வந்து ஒரு வ வழக்கறிஞரை செட் பண்ணி மதுரை கோர்ட்டில் வந்து சிபிஐ விசாரணை வேணுன்றதை இவங்க போட்டாங்க.
ம், ம்.
அதை வந்து இவங்க ப்ரெஸ் கூட பண்ணலை.
ம், ம்.
ஆனால் அதை வந்து டெல்லியில் வந்து ஆர்எஸ்எஸ் லாபி வச்சு அண்ணன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ப்ரெஸ் பண்ணி ஒரு எஸ்ஐடியும் வாங்கினாங்க, சிபிஐயும் வாங்கினாங்க.
ம்.
நாங்கள் எஸ்ஐடி தான் கேட்டோம், சிபிஐ கேட்கலன்றாங்க.
ம், ம்.
எஸ்ஐடி எதை கண்காணிக்கும்?
ம், ம்.
எஸ்ஐடினா காற்றுல அளவு போட காற்றுல சண்டை போட்டுக்கிட்டு இருக்குமா?
ம், ம். ம்.
எஸ்ஐடி வந்து சிபிஐ விசாரணையை தான் கண்காணிக்கும்.
ம், ம்.
ஸோ சிபிஐ விசாரணை கனெக்டட் வித் எஸ்ஐடின்னு தான் இவங்க வாங்கின அந்த ஆர்டர்.
ம், ம்.
அந்த ஆர்டர் தான் அவங்களுக்கு வினையாக போச்சு.
ஓகே. ம், ம்.
அந்த ட்ராப்பில் இவங்க போய் மாட்டுறாங்க.
ம், ம்.
இவங்க ஏற்கனவே அஜித் குமார் கொலையப்போ சிபிஐ விசாரணை ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கும்போது இவங்க சிவானந்தா சாலையில் மேடை போட்டு சொன்னாங்க. ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்னு சொன்னார், விஜயும் சொன்னார். விஜய் சொன்னார்னா சாரி அப்படின்னு கேட்குறீங்க, சாரி சொன்னால் போதுமா அப்படின்னு விஜய்.
ம். ம், ம்.
அதை வந்து நீங்கள் சிபிஐ விசாரணை கேட்குறீங்கன்னா சிபிஐன்றது மத்திய அரசோட ஆயுதம், மத்திய அரசு கையில் நீங்களே போய் சிக்கிறீங்களா?
ம், ம். ம், ம்.
நீங்களும் பிஜேபியும் திமுகவும் கள்ளக்கூட்டு, கள்ள உறவு அப்படின்றதான் என்ன இது காட்டுதுன்னாங்க.
ம், ம். ம், ம்.
இப்போ யாருக்கு கள்ள உறவு இருக்குது, யாருக்கு நல்ல உறவு இருக்குது, யாருக்கு உண்மையிலேயே உறவு இருக்குது, யாருக்கும் யாருக்கும் பிரச்சனை இருக்குது?
ம். ம், ம்.
சிபிஐக்கும் உங்களுக்கும் தான் பிரச்சனை இருக்குது, பிஜேபிக்கும் உங்களுக்கும் சண்டை இருக்குது.
ம். ம். இல்ல இப்ப விஜய் வந்து பிஜேபி எதிர்ப்பை எந்த இடத்துலயுமே வெளிப்படுத்தல. ஆனா காங்கிரஸ் ஏன் விஜய் பக்கம் இவ்வளவு சாஃப்ட் கார்னரா அவ்வளவு இதா ட்ரீட் பண்றாங்க?
அதாவது அவங்க வந்து விஜய் ஒரு ஸ்டேஜில் போயிட்டு நரேந்திர மோடியை பார்க்குறாரு, ஒரு ஸ்டேஜில் ராகுல் காந்தியை பார்க்குறாரு.
ம்.
ராகுல் காந்தியை பார்த்துட்டு நான் காங்கிரஸில் சேர்றேன், எனக்கு இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கொடுங்கன்னெலாம் பேசுகிறாரு அவர்.
ம், ம். ம், ம்.
அப்போது ராகுல் கிட்ட கொஞ்சம் நல்ல மரியாதையை டெவலப் பண்ணிக்கிறாரு. அதை ராகுல் காந்தி விரும்புகிறாரு.
ம், ம். ம், ம்.
ராகுல் காந்தி எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வியூக அமைப்பாளர்கள்னு சொல்கிறவங்க சொல்கிற பேச்சை தான் அவர் கேட்பார்.
ம், ம்.
பாரத் ஜோடோ யாத்திரை வந்து வியூக அமைப்பாளர்களுடைய சக்சஸுக்கு ஒரு காரணம்னு வச்சுக்கோங்க.
சக்சஸ். ம், ம்.
அது மாதிரி வியூக அமைப்பாளர்கள் சொல்கிறதான் கேட்பாங்க. இப்போது தமிழ்நாட்டுக்கு வந்துட்டிங்கன்னா வியூக அமைப்பாளராக எம்பியாகவும் இருக்கிறது சசிகாந்த் செந்தில்.
ஓகே.
அவர் ராகுலோட டைரெக்டாக பேசக்கூடிய ஒரு ஆள்.
ம், ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரவீன் சக்கரவர்த்தி, அவர் ஒரு வியூக அமைப்பாளர்.
ம், ம். ம், ம்.
அவர் பிடிஆர் பேசுனது எல்லாம் டேப் பண்ணி அந்த டேப்பை வந்து சசிகாந்த் செந்தில் மூலமாக தான் சவுக்கு சங்கர் வெளியிடுறாரு.
ம். ம். ஓகே.
சசிகாந்த் செந்தில் சவுக்கு சங்கருடைய மச்சான், அப்படிதான் வெளியிடுறாங்க.
ம், ம், ம். ம், ம்.
ஸோ இந்த வியூக அமைப்பாளர் சொல்கிறது எல்லாத்தையும் தான் ராகுல் கேட்பார். இதுதான் அவருடைய வீக்னஸ்.
ம். ஓகே.
அதுதான் மகாராஷ்டிரா தேர்தலில் அடி, அதுதான் வந்து பீகார் தேர்தலில் அடி.
ம். பீகார்.
இந்த வியூக அமைப்பாளர்கள் வந்து ஒரே வியூகத்தை எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டாங்க, மாற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ம், ம்.
அவங்களுக்கு தேவை காசு தான், அதுக்காக மாற்றுவாங்க.
ஓகே.
அந்த பேச்சை கேட்கக்கூடிய ஆளாக இருக்கிறதுனால தான் அவர் வந்து மதிக்கிறாரு விஜயை.
ம். ம், ம், ம்.
விஜயை எப்படி பார்க்குறாங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி மூணுத்துக்குமான ஆளாக பார்க்குறாங்க அவங்க, அவங்களுடைய கால்குலேஷன்.
ம், ம். கால்குலேஷன்.
ஆனால் உங்களுக்கு பத்து எம்பி கொடுத்தது யார்? தமிழ்நாடு.
டிஎம்கே.
பதினெட்டு எம்எல்ஏக்கள் கொடுத்தது யார்?
ம், ம்.
தமிழ்நாடு. உள்ளாட்சி தேர்தலில் வந்து காங்கிரஸை மதித்து மேயர் பதவி வரைக்கும் கொடுத்தது யார்?
ம், ம்.
தமிழ்நாடு.
ம், ம், ம்.
ரைட்டா?
ம், ம்.
அப்படிப்பட்ட திமுகவை வந்து நீங்கள் மதிக்காமல் என்னைக்கோ வர நாளைக்கு வர பலாக்காய்க்காக கையில் இருக்கிற கலாக்காயை தொலைக்கிற கதையை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
அது இப்போ டெல்லியில் கூட்டம் போட்டு எல்லாம் திட்டு திட்டி இது பண்ணி அதை சரி பண்ணியிருக்காங்க.
ம். ம், ம். சார், ஜனவரி இருபத்தி மூணு மோடி தமிழ்நாடு வரார். அவரோட மேடையில டிடிவி ஓபிஎஸ்க்கு இடம் இருக்கா?
டிடிவி இடம் இருக்கு.
ஓகே.
ஓபிஎஸ் இன்னும் முடிவாகலை. ஆனால் ஓபிஎஸ்க்கு வேறு வழியில் வந்துடுவார்.
ம்.
ஓபிஎஸ் கூட இருக்க வைத்தியலிங்கத்துலேருந்து எல்லாமே திமுக பக்கம் போயிட்டுருக்காங்க.
ம், ம், ம். அப்ப டிடிவி தினகரன் இங்க வர்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? அதுக்கு எடப்பாடி சம்மதம் தெரிவிச்சிட்டாரா?
ஆளெல்லாம் சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. அதெல்லாம் பிஜேபி பார்த்துக்கிச்சு. அவங்க சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. எடப்பாடி டிடிவி வந்து இந்த மேடைக்கு வர்றாரு.
ம், ம்.
நீங்கள் அதிமுக கூட்டணி எங்கே சார் இருக்குது?
ம்.
பாமக தவிர யார் இருக்கா?
ம். ம்.
பாஜக பாமக தவிர. பாமகலையும் ஒரு பாமக தான் இருக்குது, இன்னொரு பாமக இல்லை.
இல்ல.
டிடிவி தினகரன் தான். அதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக ஒன்றும் இல்லை.
ம். ஒண்ணுமே இல்ல.
பழைய எடப்பாடி கூட்டணி இருபது பர்சன்ட் கூட்டணியாக தான் இருக்கும்.
ஆக்சுவலி எடப்பாடி பழனிசாமி டிஎம்கேவோட ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்கீம்ஸான மகளிருக்கு உதவித்தொகை அண்டு இலவச பயணத்தை வந்து அவர் வந்து மல்டிபிள் பண்ணி கொடுக்குறாரு. ஒரு மாதிரி டெஸ்பரேஷன்ல இருக்கிறாரா? என்ன பண்ணணும்னு தெரியாத ஒரு சூழல்ல இருக்கிறாரா?
அது அந்த அவரும் ஒரு வியூக அமைப்பாளரை நம்புறவர் தான். அவங்க யூ வியூக அமைப்பாளர் பேர் வந்து பிரணாயமா ஏதோ பிரணாயம்னு ஒன்று.
ம். ம். ஓகே.
அது வந்து சந்திரபாபு நாயுடுக்கு வியூக அமைப்பாளராக வேலை செஞ்ச கம்பெனி, அந்த டீம் தான். அவங்க வந்து தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுக்கு ஒரு குழு அமைக்கிறாங்க.
ம், ம்.
அந்த குழு வந்து மக்கள்கிட்ட போகுது. அப்போது வந்து திமுக அரசோட திட்டங்களை வந்து மக்கள் நல்ல ஃபீட்பேக் கொடுக்குறாங்க.
ஓகே.
ஸோ அதை வந்து இவங்க சொல்கிறாங்க. இவங்க இது ஒன்றும் புதுசு கிடையாது. ரெண்டாயிரம் ரூபான்றது ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுப்பேன்னு தானே அவர் அறிவித்தார்.
ம், ம். அறிவிச்சிருந்தாரு. ஓகே.
ஆயிரத்தி ஐநூறுரூபாவே மக்கள் மதிக்கலையே, நீ கொடுக்க மாட்டேன்னு தான் நினச்சாங்க.
ம், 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 ம்.
நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறது, இலவசங்கள் கொடுக்கறதுனால ஒன்றும் வந்து வந்துடாது.
மக்கள்
நீ மகாராஷ்டிராவில் கொடுக்குற மாதிரி பத் எலெக்ஷன் டைமில் பத்தாயிரம் ரூபாய் எல்லாருக்கும் பெரிய அமௌண்ட்டாக கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஓட்டு மாறும்.
பெரிய அமௌண்ட்டா கொடுத்து ம், ம்.
ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாயெல்லாம் ஒன்று.
இப்போ டிடிவி தினகரன் தொடர்ந்து எடப்பாடியை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. கடைசி நேரத்துல கூட்டணிக்குள்ள வரும்போது எப்படி கேடர்ஸ்லாம் ஜெல் ஆவாங்க? அது களத்துல ஒர்க் அவுட் ஆகுமா?
டிடிவி தினகரன் நாலு பர்சன்ட் ஓட்டு வச்சுருந்தார் தம்பி. இப்போ வந்து zero point nine five percent, ஒரு பர்சன்ட் தான் ஓட்டு வச்சுருக்காரு. டிடிவி தினகரனோட கேடர்ஸ் வந்து பெரும்பான்மை எடப்பாடி கிட்ட போயிட்டாங்க.
ம், ம்.
ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து இப்போது வந்து அவர் வராருன்னா ரெண்டு கேஸ் இருக்குது அவர் மேலே. ஒன்று ரெட்டை இலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு, இன்னொன்று வந்து ஜெயலலிதா சசிகலா பீரியடில் இருக்கக்கூடிய லண்டன் ஹோட்டல் கேஸ் ஒன்று.
ஓகே.
இந்த ரெண்டு கேஸ் இருக்குது அவர் மேலே.
ம், ம்.
அது அதுதான் வந்து முக்கியமாக வச்சு மிரட்டி தான் கூட்டிகிட்டு வராங்க.
ஓகே.
நீங்கள் வந்து ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கேஸில் வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து போலீஸ்காரன் ஹேண்டில் பண்ணுற விதமே வேறு மாதிரி இருக்கும்.
ம், ம், ம்.
நீங்கள் வந்து நேர்மையாளனா நல்லவனா ஒரு புரட்சிக்காரனாக இருந்தால் அதுக்கான ஹேண்ட்லிங்ன்றது வேறு மாதிரி.
இல்ல, டிடிவி இன்னுமே வந்து பிஜேபிக்கு பயந்து தான் நடக்கிறாரா? அவர் செல்ஃபா அவரால் டிசிஷன் எடுக்க முடியாத சூழல்ல இருக்கிறாரா?
ஆமாம்,
ம்.
ம்.
அவர் வந்து பயந்து நடக்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் வந்து அண்ணாமலை.
ஓகே.
அண்ணாமலைக்கு அவருக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பு.
ம், ம்.
அந்த லண்டன் ஹோட்டல்ன்றது வந்து நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸில் ஜெயலலிதா பீரியடில் ஒரு பெரிய கேஸ் தம்பி அது.
ஓகே.
அது வந்து காஃபி போசா இல்லை, சோஃபம் போசான்ற ஒரு அந்நிய செலாவணி திட்டத்துக்கு கீழே வரக்கூடிய வழக்கு அது.
ம், ம்.
இந்தியாவிலேயே மிகப்பெரிய வழக்கு. அந்த வழக்கை போட்டது வந்து ப சிதம்பரம், நரசிம்மராவ் பீரியடில் போட்ட கேஸ்.
ஓ! ஓகே. ம், ம்.
அந்த ஹோட்டலோட இன்னைக்கு மதிப்பு வந்து ஒரு பத்தாயிரம் கோடி இருக்குன்னு வச்சுக்கோ.
ம், ம்.
ஒரு பெரிய கோல்ஃப் மைதானத்தோட கூடிய ஹோட்டல்.
ஓகே.
அந்த ஹோட்டல் வந்து ஜெயலலிதாவுடைய வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பு வழக்கில் வந்துச்சு.
ம், ம்.
அந்த ஹோட்டல் வாங்கினதே வந்து ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் தெரியாது.
ம், ம்.
இவர் வந்து வாங்கியிருக்காரு, அந்த காசை ரோல் பண்ணி வாங்கியிருக்காருங்க.
ம்.
அதனால தான் ஜெயலலிதா வந்து இவரை சேர்க்காம துரத்தி அமிச்சாங்க பத்து வருஷம்.
ஓகே. ம், ம், ம்.
ஸோ அந்த கேஸ் வந்து இன்னைக்கு வரைக்கும் நிற்கிது. அந்த கேஸு, அந்த ஹோட்டல் வந்து அவருக்கு வேணுன்ற ஆசை இருக்குது.
ம்.
அந்த ஹோட்டலுக்காக அரசியல் கட்சி நடத்துகிறவர் தான் டிடிவி தினகரன்.
ஓகே. அப்ப டிடிவியோட குடுமி வந்து பிஜேபிட்ட தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக புரிஞ்சுக்கலாம், அப்படிதான் இருக்கு.
ம், ம். ஓகே.
அதை தாண்டி ஒன்றுமே கிடையாது.
Okay sir. Tamil Nadu அரசியல் குறித்து பல விஷயங்கள ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி.
நன்றி.